அமெரிக்கா தற்போது அங்கே ஏற்பட்டிருக்கிற அந்த தீ விபத்து கலிஃபோர்னியா மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. பார்க்கும்போது நமக்கு மனசு அவ்வளோ கஷ்டப்படுது. இந்த எவ்வளோ தான் ஒரு சூப்பர் பவராக இருந்தாலும், உலகத்தையே நாங்கள் வந்து கட்டி ஆள்றோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாலும், ஒரு சாதாரண தீக்கு முன்னால் அமெரிக்காவால் ஈடுகட்ட முடியல. என்னென்னலாம் வச்சு அது அடக்கி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 37,000 பேர் வரைக்கும் இடம்பெயர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல பேர் கருகி இறந்து போயிருக்கிறாங்க. இடங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நாட்டை வந்து ஒரு நெருப்பு எந்த அளவு சேதப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளாக இதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, அங்கே வரக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது இது வந்து இறைவன் கொடுத்த தண்டனை அப்படிங்கிறாங்க.
Okay, I guess let's park it on this street, yeah? And then Dave, if you can, just
பாலஸ்தீனுக்கு நீங்கள் வாயை மூடி மௌனமாக இருந்தீங்கல்ல, Palestine அழிவதற்கு நீங்கள் பண உதவி கொடுத்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணீங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த தண்டனை தான் இது அப்படின்னு பல பேர், ஒரு கிட்டத்தட்ட முக்கால்வாசி comments வந்து இப்படி தான் வருது.
Oh my. Right here, right here. This is where it's got to be. This is, oh my God. What? I've never, look at this.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இடமும் before after, before after, முன்னாடி பிஃபோர் எப்படி இருந்துச்சு, அதன் பிறகு எப்படி ஆகிருக்குது அந்த இடம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது.
Beyond comprehension.
இது வந்து ஏன் இந்த அமெரிக்கா வந்து இந்த அளவு மக்கள் மனதில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்குது? காரணம், அவர்களுக்கு அழிவு வந்தால் கூட அதை பார்த்து நமக்கு வந்து நாமெல்லாம் வருத்தப்படுறோம். ஆனால் பல பேர், உலகத்தில் உள்ள பல பேர் வந்து இது வந்து அந்த அமெரிக்காவுக்கு வேணும், கண்டிப்பாக அனுபவிக்கட்டும் அப்படின்னு தான் வந்து கமெண்ட்ஸில் வரிசையாக வருது. இது மனிதாபிமானத்தோடு நம்ம அணுகும் போது இது வந்து அமெரிக்காவுக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யணும்னு நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறோம், அது வேறு விஷயம். அதே சமயத்தில் அந்த மக்களுடைய மனநிலையும் அமெரிக்கா இனிமேலாவது வந்து யோசிக்கணும். இது மாதிரி நம்ம தேவையில்லாமல் போய் ஒரு நாட்டில் போய் மூக்க நுழைக்கிறோமே, அந்த நாட்டு மக்களுக்கு. இப்போ இஸ்ரேல் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, அமெரிக்கா இல்லைனாக்க இஸ்ரேல் ஒரு அவ்வளோ மோசமாக தோல்வியை அடையும் ஒரே நாளில். எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காங்கிற ஒரு பேக்ரவுண்டு நமக்கு இருக்கிறதுனால தான் அவன் இந்த அளவு துள்ளுறான். இந்த அளவு 40,000 குழந்தைகள், பெண்கள்லாம் கொன்று குவிச்சிருக்கிறான் காசாவில். சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறான். எங்கே கொண்டு போகிறான், என்ன பண்ண போகிறான் அவங்களெல்லாம் 10 வயசு 15 வயசு பிள்ளை துப்பாக்கி முன்னால் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், அவங்க அமைப்பெல்லாம் வந்து உருக்குலைஞ்சு போய் கிடக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஏற்கனவே அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. இப்போ இஸ்ரேலுக்கு வாரி வாரி கொடுத்துட்ருக்குறாப்புல. அதான் கமெண்ட்ஸ்லேயே சொல்கிறாங்க, அமெரிக்கா இதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டான், அடுத்த மாதம் பாருங்கள் இஸ்ரேலுக்கு குண்டு போடுறதுக்காக பணத்தை கொடுப்பான், இவனுக்காக நீங்கள்லாம் பரிதாபப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவர்களே, நம்ம வந்து முஸ்லீம் தான் சொல்லுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம், அங்கே வரக்கூடிய கமெண்ட்ஸில் கிறிஸ்துவர்களே சொல்கிறாங்க, இது வந்து அமெரிக்காவுக்கு வேணும், எங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நீ எதுக்கு இஸ்ரேலுக்கு, எங்கேயோ இருக்கிற ஒரு இஸ்ரேலுக்கு நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கமெண்ட்ஸில் வந்து அமெரிக்கன்ஸே கொடுக்குறாங்க. இது வந்து அமெரிக்கா வந்து இது ஒரு பாடமாக எடுத்துக்கணும். இனிமேலாவது, இது வரைக்கும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேலாவது நாம் வந்து இஸ்ரேல் விஷயத்தில் நீ நியாயத்தின் பக்கம் நில்லு, நீ வந்து ஒரே எதிரியாக அவன் வந்து நீ வந்து பாலஸ்தீனுக்கு ஒரே எதிரியாக சப்போர்ட் பண்ணு, இல்லை ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணு, ஹிஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு நம்ம சொல்ல, நியாயம் யார் பக்கம் இருக்குதோ அதன் பக்கம் நில்லு, அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கச் செய். எப்படி வந்து பாலஸ்தீன்கிற ஒரு நாடு, அதுக்கு முன்னாடி இஸ்ரேலுங்கிற ஒரு நாடே கிடையாது. அங்கே பாலஸ்தீனர்கள் பரிதாபப்பட்டு இஸ்ரேலியர்கள் இடம் கொடுத்ததுனால வந்த வினை இது. இப்போ பாருங்கள், அவர்கள் அகதிகளாகவும் ஒவ்வொரு நாட்டிலையும் பாலஸ்தீனர்கள் வந்து பல இடங்களில் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு சிக்னல் நின்றுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. அழகழகான பெண்கள், 18 வயசு 19 வயசு பெண்கள்லாம் வந்து சிறிய பெண்கள், பாலஸ்தீனிய பெண்கள் அங்கேருந்து வந்து நின்றுக்கிட்டு நம்ம சிக்னலில் நிற்கும் போது நம்ம கண்களேயும் தண்ணி வருது. அந்த அளவு நல்லா பார்க்கும்போதே ஒரு எஜுகேட்டட் ஃபேமிலியாக தெரியுது. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு ரியாலுக்கும் ரெண்டு ரியாலுக்கும் சிக்னலில் வந்து நிற்கும் போது நமக்கு வந்து மனசு அவ்வளோ வருத்தப்படுது. நாம் அப்பப்போ ஒன்று ஒரு ரியால் ரெண்டு ரியால் போட்டாலும் எப்படி வாழ வேண்டிய மக்கள், அந்த மக்களை எப்படி இந்த நாடு இஸ்ரேலியர்கள் எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க, அதுக்கு உறுதுணையாக அமெரிக்கா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே ரியாத்தில் பல சிக்னல்களில் நீங்கள் நிற்கும் போதே தெரியும், சிறிய பெண்களும் பாலஸ்தீனிய பெண்களும் எப்படி வந்து பிச்சை எடுத்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாம் வந்து இனிமேலாவது அமெரிக்கா ஒரு பாடம் பெறட்டும், இஸ்ரேலை வந்து கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது நிறுத்தட்டும், அந்த நாட்டு மக்கள் அமெரிக்க மக்களுக்கு நல்லது செய்யட்டும். அதுதான் நம்ம விரும்புகிறது. அதை வந்து நடக்குதான்னு பார்ப்போம். இனி வருங்காலங்களில் அமெரிக்காவுடைய அதாவது வெளிநாட்டு கொள்கைகளில் மாற்றங்கள் ஏற்படுதான்னு பார்ப்போம் இதன் பிறகாவது.